எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமுக்கு ஒரு பஜ்ஜி மாதிரி தாங்க இதுவுமே. பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். அவ்வளோ கிறிஸ்பியாக thuul bajji எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த thuul bajji எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு அந்த சத்தத்தை கேட்டாலே உங்களுக்கு தெரியும். ரொம்ப சுலபம் செய்கிறது, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த டேஸ்ட்டான இந்த thuul bajji எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு எனக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. thuul bajji செய்யறதுக்கு நம்ம பஜ்ஜிக்கு எப்படி மாவு கிளறுவோமோ அதே மாதிரி தான் ஒரு கப்பு நான் கடலை மாவு எடுத்தேன்னா அதில் கால் கப்பு அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் இட்லி மாவோ இல்லை தோசைக்கு அரைச்ச மாவு ஏதாவது இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக அந்த மாதிரி இட்லி மாவை சேர்த்து நம்ம பஜ்ஜி செய்யலான்னு சொல்லி காமிக்கிறாங்க, அதனால தான் சேர்த்தேன். முக்கால் டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த தூள் பஜ்ஜிங்கிறது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் மிளகாத்தூள் நல்லா ஒரு ஒன்று ஒன்றே கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். கண்டிப்பாக ஓமம் சேர்த்துக்கோங்க. கடலை மாவு இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா ஜீரண சக்தியாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். பாருங்கள், இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பஜ்ஜி மாவுக்கு பிசைகிறத விட கொஞ்சம் திக்காக கிளறணுங்க. ரொம்ப நீர்க்க இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும். நம்ம கடலை மாவு எடுத்த கப்பில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப்பு தண்ணி தேவைப்படுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விஸ்கு வச்சு நல்லா கிளறிண்டே இருக்கணும். ஓரளவு நம்ம ஒரு அரை கப்பு தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஸ்பூன் கணக்கில்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடணும். நல்லா அந்த விஸ்கு வச்சு எவ்வளோ முடியுமோ அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஒரே சர்க்கிளில் நல்லா அடித்து நீங்கள் கிளறினீங்கன்னா thuul bajji பார்த்திங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். பஜ்ஜி செய்கிறப்பையும் இதே மெத்தட்லேயே மாவு நீங்கள் கிளறி வைக்கணும். கடைசியாக பேக்கிங் சோடா பார்த்திங்கன்னா கையளவில் எடுத்திங்கன்னா ரெண்டு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலேயும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி விட்டுட்டு திரும்பவும் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம ஒரே சர்க்கிளில் ஒரே மாதிரி நம்ம இப்படி கிளறி ஒரு நிமிஷம் கிளறி வச்சுட்டோம்னா அப்படியே thuul bajji பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை செஞ்சு முடிச்ச பிறகு நீங்கள் பார்த்தாலே தெரியும். இப்போ மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம், பெருசாக ஒரு வெங்காயம், ரெண்டு வெங்காயம் எடுத்துகிட்டு இருக்கேன். மேலே இருக்கிற அந்த வேர் பகுதியை கட் பண்ணதுக்கப்புறம் தோல் எடுத்துகிட்டு நான் எப்படி நான் வெங்காயத்தை கட் பண்ணுறேன்றதை பாருங்கள். அந்த வேர் பகுதி முழுக்க எடுக்காமல் ஒவ்வொரு சின்ன சின்ன பீஸும் மெல்லிசாக நம்ம வெங்காயம் நறுக்கிறப்போ அந்த வேர் பகுதி ஒட்டின்னு இருக்கணும். அந்த மாதிரி ஒட்டின்னு இருந்ததுக்கப்புறம் நம்ம அதை மாவில் போட்டு பெசரி அதை தூள் பஜ்ஜியாக போடுறப்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முடியுமோ நீங்கள் அந்த வேர் பகுதி வெங்காயத்தோடு இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா வெங்காயத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். தூள் பஜ்ஜிக்கு அப்படின்னா இந்த மாதிரி நறுக்கணுங்க. இப்போ நம்ம வந்து வெங்காய பக்கோடா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து இந்த மாதிரி வேர் பகுதி இருக்கணும்னு கிடையாது. அப்படியே நல்லா உதுத்து விட்டா மாதிரி அதுக்கு வெங்காயம் நறுக்கணும். அதனால் ஒவ்வொரு ரெசிபிக்கும் ஒவ்வொரு மாதிரி வெங்காயம் நறுக்கணும். இப்போ இந்த பாருங்கள், நான் நறுக்கி வச்ச இந்த வெங்காயத்தை அந்த மாவு கூட சேர்க்குறேன். ரொம்ப ஜென்டிலாக நம்ம மாவோடு அந்த வெங்காயத்தையும் சேர்த்து பெசரணுங்க. இதே நீங்கள் தூள் பக்கோடான்னு வச்சுக்கோங்களேன், நல்லா உங்களுக்கு உதுத்து விட்டு உதுத்து விட்டு மாவு வந்து ஜஸ்ட்டு கோட்டிங்காக இருக்கும், தண்ணியெல்லாம் அதில் விடவே வேண்டாம். வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியிலே உங்களுக்கு கடலை மாவு ஒட்டிக்கும். ஆனால் இந்த பஜ்ஜி அப்படிங்கிறப்ப நல்லா மாவு கோட்டிங் ஆகணுங்க. அதனால் ரெண்டுமே வேறு. தூள் பஜ்ஜிங்கிறது வேறு, வெங்காய பக்கோடா அப்படிங்கிறது வேறு. இப்போ எல்லாமே நல்லா மாவில் கோட்டிங்காக இருக்குது வெங்காயத்தோட. இப்போ அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். அப்படி உதுத்து விட்டா மாதிரி போடணுங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கான்னு பார்ப்போம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சிம் ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் நம்ம போட்ட உடனே அந்த மாவு கடலை மாவு வேக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இது பாருங்கள், கையால் அப்படி உதுத்து விட்டு போட்டுட்டே வாங்க. போட்டதுக்கப்புறம் எப்போதுமே நான் சொல்கிற மாதிரி கரண்டி போட்டு கிளறாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி கிளறிட்டிங்கன்னா அந்த கரண்டிலலாம் மாவு ஒட்டுக்கும். கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நம்ம அப்படியே வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் கரண்டியால் மெதுவாக ஓரங்களால் இப்படியே கிளறி விடுங்க. பாருங்களேன், போட்ட ஒரு நிமிஷத்துலேயே பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். வெங்காயமும் தெரியக்கூடாது, அதே சமயத்தில் எல்லாம் நல்லா மாவு கோட்டிங்காக இருக்கணும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா பொரிச்சு எடுக்கணுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. மற்ற பஜ்ஜி செய்கிறத விட இந்த thuul bajji அப்படிங்கிறது ரொம்ப சுலபம். வெங்காய பஜ்ஜி அப்படிங்கிறது ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி செய்கிறது. thuul bajji அப்படிங்கிறது இந்த மாதிரி வெங்காயத்தை மெல்லிஸ் மெல்லிசாக நறுக்கிட்டு பஜ்ஜி மாவில் பெசரி செய்கிறது. அதனால தான் தூள் பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது முறையும் நான் கையால் மாவு எடுத்து எண்ணெயில் எப்படி விடுறேன்னு பாருங்கள். நாங்கள் பொதுவாக இந்த தூள் பஜ்ஜிங்கிறது எப்படி செய்வோன்னா, ஏதாவது ஒரு காய் எடுத்து வாழைக்காய் பஜ்ஜி இல்லை கத்திரிக்காய் பஜ்ஜி அந்த மாதிரி செய்கிறப்ப கடைசியாக மீந்து போன அந்த மாவை வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கி அந்த இருக்கிற மாவில் பெசரிட்டு இந்த மாதிரி தூள் பஜ்ஜியாக செய்வோம். ஒரே வீடியோலேயே எல்லா விதமான பஜ்ஜியும் எப்படி செய்யலாங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த தூள் பஜ்ஜியும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த விதமான பஜ்ஜினாலும் அந்த வீடியோ போய் பார்த்தா நீங்கள் ரொம்ப கிறிஸ்பியான பஜ்ஜி செய்யலாம். நல்லா மொறு மொறுன்னு இந்த பஜ்ஜி இருக்குங்க. அவசியம் நீங்கள் இந்த thuul bajji செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.